See, Mitchell Starc versus Head நீங்கள் தனியாக இருந்தாலே மிச்சல் ஸ்டார்க் பயங்கரமாக டாமினேட் பண்ணியிருக்காரு. டைம் அகேன் நீங்கள் வந்து இன்ஃபேக்ட் ஒரு ரெண்டு மூணு பவுண்டரி அடிச்சு அவுட்டாக இருக்காருன்னா இல்லை ஜீரோ ஜீரோ ஒன் அந்த மாதிரிலாம் எடுத்திருக்காரு மிச்சல் ஸ்டார்க். அதற்கு காரணம் வந்து பேசிக்காக ஹெட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டிங் ஸ்டைலில் கோஸ் அந்த பேக் ஃபுட். அவர் அந்த வெயிட் சைடு வரக்கூடிய பந்துகளுக்கு வெயிட் பண்ணுறாரு. அங்கே வந்தீங்கன்னா வெளுத்து வெளுத்து வாங்குவார். மிச்சல் ஸ்டார்க் ஜென்ரலாக ஷார்ட்டாக போடவே மாட்டார். நீங்கள் எப்பவுமே டெஸ்ட் மேட்ச்லேயே ரொம்ப ரேராக பவுன்சர் போடுற ஒரு பவுலர் மிச்சல் ஸ்டார்க். ஸோ அந்த நீ ஹைட்டில் தான் போடுறாரு. ஆனால் போல்டு இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் வெயிஸ்ட்டு கீழே இருக்கிற பந்துகள் தான் அவர் மீட் பண்ணுறாருன்னு அர்த்தம். ஸோ அந்த லென்த்தை வந்து டீகோட் டீகோட் பண்ணிட்டார் மிச்சல் ஸ்டார்க்கு. I think ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, டிராவிஸ் ஹெட் அண்ட் அபிஷேக் சர்மா அது இன்னும் டேஞ்சரஸ் பேர் தாங்க. அதில் எந்த விதமான ஒரு டவுட்டும் இல்லை. ப்ராபபிளி ஒருத்தரை நீங்கள் அவுட் எடுத்தாலுமே இன்னொருத்தர் டேக் ஆன் பண்ணனா ஆட்டோமேட்டிக்காக ஸ்கோர் வந்து சிக்ஸ் ஓவர்ஸில் செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் போயிடுது அப்படின்றனால ரெண்டு பேரும் அவுட் ஆனாங்கன்னா அங்கே ஒரு மேசிவ் ப்ரெஷரில் வராங்க எஸ்ஆர்ஹெச். ஏன்னா எயிட்டி பர்சன்ட் ரன்ஸ் இவங்க தான் எடுத்திருக்காங்க அப்படின்ற போது ரெண்டு பேரும் அவுட்டுன்ற போது அங்கே அங்கே என்ன ஆகுதுன்னா டிபெண்டன்சி பூரா கிளாசன் மேலே வருது. I think அங்கே கிளாசன் ஒரு எக்ஸ்ட்ராடனரி புல் அவுட் பண்ணாதான் உண்டு. ஸோ மீண்டும் அடுத்த கேம் அதே மாதிரி தான் இருக்க போகுது எனக்கு தெரிஞ்சு.